வணக்கம். முருகனோட ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நம்ம சேனலை புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முருகனுக்கு எல்லாமே ஆறு, சரவணபவ அப்படிங்கின்ற எழுத்தும் ஆறு. முருகனுக்கு ஆறு படை வீடு. முருகர் ஆறு கார்த்திகை பெண்களால் தான் வளர்க்கப்பட்டிருக்காரு. பரம்பொருளாகிய சிவன் குன்று வடிவில் அருள்வதால் சுவாமி பரங்குன்றநாதர் என்றும் தலம் பரங்குன்று என்றும் அழைக்கப்படுது. திருப்பரங்குன்றம் சிவத்தலமாவே கருதப்படுது. ஆனால் முருகன் தெய்வானையை மணந்த தலம் என்பதால் இங்கு முருகப்பெருமானுக்கு தான் முக்கியத்துவம் தரப்படுது. மதுரைக்கு அருகில் உள்ள திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் முதல் படை வீடு என்ற பெருமையை கொண்டது. நக்கீரர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள், திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகியோரால பாடப்பட்ட தலம். இங்கு மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, உற்சவம் சண்முகர், தாயார் தெய்வானை, தலவிருட்சம் லட்சுமி தீர்த்தம், சரவண பொய்கை உள்ளிட்ட பதினோரு தீர்த்தங்கள் இங்கு காணப்படுது. புராண பெயர் தென்பரங்குன்றம். கோவிலோட தல வரலாறு: தங்களை துன்புறுத்திய சூரபத்மனிடம் இருந்து காக்கும்படி தேவர்கள் சிவபெருமானிடம் வேண்டியிருக்காங்க. அவர் தனது நெற்றிக்கண்ணில இருந்து ஆறு பொறிகளை உண்டாக்கி அதிலிருந்து ஆறுமுகனாக முருகப்பெருமான் தோன்றினாரு. முருகன் சூரனுடன் போரிட்டு அவனை மயிலாகவும் வேலாகவும் மாற்றிக் கொண்டாரு. தங்கள் குலத்தை காத்ததற்கு நன்றி கடனாக இந்திரன் தனது மகள் தெய்வானையை முருகனுக்கு திருமணமும் செய்து கொடுத்தாரு. அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் ரிஷிகளும் வந்து முருகன் தெய்வானை திருமணத்தை நடத்தி வைத்த தலம் இத்தலம் திருப்பரங்குன்றம். ஒரு சமயம் சிவபெருமான் பார்வதிக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செஞ்சிருக்காங்க. இதை மடியில் அமர்ந்திருந்த முருகன் கேட்டுவிட்டார். பிரணவ மந்திரம் என்பது ஒரு குருவால் கற்பிக்கப்பட வேண்டியது. இதை முருகன் தவறுதலாக கேட்டதால் சிவனின் கோபத்திற்கு ஆளானார். இந்த தலத்திற்கு வந்து தவம் புரிந்த முருகனுக்கு சிவனும் பார்வதியும் காட்சி தந்து மன்னிப்பும் வழங்கினர் அப்படின்னு கூறப்படுது. இக்கோவிலுக்கு பெயர் காரணம் என்ன அப்படின்னா, பரம்பொருளாகிய சிவன் குன்று வடிவில் அருளுவதால் சுவாமி பரங்குன்றநாதர் என்றும் தலம் பரங்குன்று என்றும் அழைக்கப்படுகிறது. திருப்பரங்குன்றம் சிவத்தலமாகவே கருதப்படுகிறது. ஆனால் முருகன் தெய்வானையை மணந்த தலம் என்பதால் இங்கு முருகப்பெருமானுக்கு தான் முக்கியத்துவம் தரப்படுது. ஆறு படை வீடுகளில் முருகன் இங்கு மட்டுமே திருமண கோலத்தில் அமர்ந்த நிலையில் நமக்கு அருள் பாலிக்கிறார். குடவரை கோவில் என்பதால் மூலவரான சுப்பிரமணியருக்கு புனுகு மட்டுமே சாற்றப்படுது. முருகன் வேலுக்கே அபிஷேகம் நடைபெறும் தலம் இத்தலம். வேலுக்கு அபிஷேகம் முடிந்த பிறகுதான் மற்ற பூஜைகள் நடத்தப்படுது. மூலஸ்தானத்தில் சிவன், பவளக்கனிவாய் பெருமாள், கற்பக விநாயகர், சுப்பிரமணியர், துர்க்கை அம்மன் என பல தெய்வங்களும் ஒரே குடைவரையில் நமக்கு அருள்பாலிக்கின்றனர். ஏழு நிலைகளை கொண்ட ராஜகோபுரம், கொடிமரம் அருகில் மயில், மூஞ்சூறு, நந்தி என ஒரே இடத்தில் பல தெய்வங்களின் வாகனமும் அமைந்திருக்கு. சிவனே மலை வடிவில் அருள் பாலிப்பதால் இங்கு தனியாக பிரகாரம் கிடையாது. இதனால் சுவாமியை சுற்றி வந்து வணங்க முடியாது. அதற்கு பதிலா மலையை சுற்றி வந்து வழிபடும் வழக்கம் உண்டு. பௌர்ணமி நாள்ல கிரிவலம் வருவது மிகவுமே பிரபலம். முருகனுக்கு இங்கு சோம சுப்பிரமணியர் என்ற பெயருமே உண்டு. நின்ற கோலத்தில் வீணை இல்லாத சரஸ்வதி, நாரதர், பிரம்மா, அகத்தியர் ஆகியோர் மூலவர் அருகிலேயே நமக்கு அருள்பாலிக்கின்றனர். இங்குள்ள தட்சிணாமூர்த்தி இடது கையை தன் காலுக்கு கீழே உள்ள நாகத்தின் தலை மீது வைத்துள்ளபடி இருக்காங்க. ஜாதகத்துல தோஷம் இருப்பவங்க, நீண்ட நாட்களா நோய் நோய்களால பாதிக்கப்பட்டவங்க இவரோட சன்னதிக்கு முன்பாக ருத்ராபிஷேகம் செய்து வழிபடுகின்றனர். இதற்காக வெற்றி குடத்தில் சுவாமியை ஆவாகனம் செய்து சிவனுக்குரிய உயர்ந்த மந்திரங்களாகிய ருத்ரம், சமர்ஷம் ஆகிய மந்திரங்களை சொல்லி வழிபடுறாங்க. இது விசேஷ பலனை தரக்கூடியது அப்படின்னு கூறப்படுது. மகிஷாசுரனை வதம் செய்து சாபம் நீங்கிய பிறகு துர்க்கை அம்மன் சிவனை வழிபட்டு அவங்களோட சாபம் நீங்கப்பட்ட தலம் இத்தலம். மகா மண்டபத்தினோட முகப்பில் நந்திகேஸ்வரர் அவரோட மனைவி காலகண்டியுடன் இருக்கிறார். அருகில் இரட்டை விநாயகர் சன்னதியுமே இருக்கு. திருமணம், புத்திர தோஷம் உள்ளவங்க இங்கு வேண்டிக் கொள்கிறாங்க. ராகு காலத்துல துர்க்கை அம்மனை வழிபடுவது சிறப்பான பலனையே நமக்கு தரும். இங்குள்ள லட்சுமி தீர்த்தத்தில் நீராடி முருகனை வழிபட்டால் தோல் நோய்கள் நீங்கும். அதிக அளவில் அன்னதானம் செய்து நேர்த்திக்கடனுமே இன்றளவுமே நிறைவேற்றி கொள்கிறார்கள் பக்தர்கள். நன்றி.